கேரள மாநில மொழி சிறுபான்மை தமிழாசிரியர்கள் சங்கத்தின் மாநில மகளிர் மாநாடு மூணாறில் நடைபெற்றது. முன்னாள் எம்எல்ஏ ஏ கே மணி மாநாட்டை துவக்கி வைத்தார்.
கேரள மாநில மொழி சிறுபான்மை தமிழ் ஆசிரியர்கள் சங்கம் மாநில மகளிர் மாநாடு மூணாறில் நடைபெற்றது. மூணார் சிக்ஷக் சதனில் நடைபெற்ற மாநாட்டை முன்னாள் எம்எல்ஏ ஏ கே மணி துவக்கி வைத்தார். சங்கத்தின் மாநில மகளிர் அணி தலைவர் பி பழனித்தாய் தலைமை வகித்தார். மாநில துணைத் தலைவர் பி மகாலட்சுமி வரவேற்புரையாற்றினார். ஆசிரியரும் எழுத்தாளரும் கவிஞருமான சுகிர்தராணி மாநாட்டில் சிறப்புரையாற்றினார்.
நீங்க பாத்தீங்கன்னா நிறைய மொழி வழியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய செய்யுள்கள் சங்க இலக்கியத்திலிருந்து, சமகால இலக்கியத்திலிருந்து, மொழிபெயர்ப்பிலிருந்து இப்போது இருக்கக்கூடிய தமிழின் மிக முக்கியமான எழுத்தாளர்களுடைய படைப்புகள் வரைக்கும் தமிழ்ல இருக்கு. ஆனா கேரளால அப்படி இருக்கா இல்லைன்னு தெரியல எனக்கு. அப்படி இல்லைனாலும் அதை நீங்க வந்து ஒரு கேள்விக்கு உட்படுத்துறது மாதிரியே அதுக்கு இணையாக நீங்க நிறைய புத்தக கண்காட்சியை வைக்கலாம் அப்படின்னு தோணுது. தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய புத்தக புத்தகங்களை அதே போலவே தமிழ் எழுத்தாளர்களை வந்து நீங்க அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு தோணுது. அப்போ தமிழ் இவ்வாறு செய்கின்ற பொழுதுதான் உங்களுக்கு தமிழ் மீதான ஒரு ஆர்வம் வந்து அந்த மாணவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக கிடைக்கும்.
தமிழாசிரியர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களின் சலுகைகள் தடையின்றி கிடைக்கப்பெற வேண்டும் போன்ற முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் கேரள மாநில மொழி சிறுபான்மை தமிழ் ஆசிரியர்களின் சங்கம் செயல்பட்டு வருகிறது. சங்கத்தின் மாநில மகளிர் மாநாடு மூணாறில் நடைபெற்றது. மாநாட்டில் ஆசிரியர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. தொடர்ந்து மாவட்ட மாநாடும் பணி நிறைவு பெறும் ஆசிரியர்களுக்கான பாராட்டு விழாவும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஒய் செல்வம், மாநில தலைவர் M Muthuselvam, K S L M T T A மாநில செயலாளர் எஸ் டி ராஜ், அரசு கல்லூரி தமிழ்துறை தலைவர் ஒய் அருள்செல்வி, மூணார் அரசு பள்ளி தலைமையாசிரியர் டாக்டர் ஜெயலட்சுமி போன்றோர்கள் பங்கெடுத்தனர். சங்கத்தின் மாவட்ட துணைத் தலைவர் எம் ஜன்னத்துல் நன்றி தெரிவித்தார். News bureau, Munnar.